அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகிறான், அடியார்கள் மீது அல்லாஹ் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அவனுடைய அருளை பூரணமாக்கி இருக்கிறான். வெளிப்படையான அருள் எண்ணி முடிக்க முடியாது. மறைமுகமான அருளில் அல்லாஹுடைய அருளில் மேலானது அடியார்கள் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மறைப்பது. நம்முடைய கண்ணியமெல்லாம் அல்லாஹ் நம்முடைய பாவத்தின் மேல் போட்டிருக்கக்கூடிய திரைக்கு தான். அந்த திரையை அகற்றினால் நம் பாவங்கள் வெளிப்பட்டால் நாம் யார்? இப்னு கையும் ரஹிமஹுல்லா அதனால் தான் அழகாக சொன்னார்கள், அல்லாஹ் ஒரு அடியான் முதலில் பாவம் செய்தால் அல்லாஹ் அதை மறைக்கிறான். அது அல்லாஹ் அந்த அடியான் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பது. அல்லாஹ் அதை மறைக்கிறான் யாருடைய கண்களுக்கு முன்னாலும் தெரியாமல். பிறகு அல்லாஹ் அவனை அழைக்கிறான் பாவ மன்னிப்பின் பக்கம். பிறகு அவன் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் அவனை நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கோபத்தை தரக்கூடிய செயல் எது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லோர்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் இவர்களை தவிர. இவர்கள் யார்? இரவில் பாவம் செய்திருப்பான், அல்லாஹ் அதை மறைத்திருப்பான் மனிதர்களுடைய கண்களுக்கு முன்னால். ஆனால் இவன் காலையில் மனிதர்களுக்கு மத்தியில் வந்து இரவில் நான் இன்ன இன்ன பாவங்களை செய்தேன் என்று அல்லாஹ் மறைத்த பாவத்தை மக்களிடத்திலே மகிழ்வோடு வெளிப்படுத்துகிறான். இப்படி செயலை செய்யக்கூடியவனை, இங்கு பாவங்களை வெளிப்படுத்துவதை அல்ல ரசூலுல்லாஹ் சொல்ல வருவது, அல்லாஹ் அவனுடைய அருளால் மறைக்கிறான், ஆனால் இந்த அடியானதை வெளிப்படுத்துகிறான். இப்படி பாவங்களை வெளிப்படுத்தக்கூடியவனை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அடியார்கள் செய்யக்கூடிய பாவங்களை மறைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். இதை எப்படி விவரிப்பது இந்த நிமிடத்தில்? அதுபோல்தான் அல்லாஹ் படைப்புகளும் இந்த தன்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். படைப்புகள் ஒரு சக மனிதன் இன்னொரு மனிதன் செய்யக்கூடிய பாவத்தை மறைத்தால் அல்லாஹ் அந்த அடியானை நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு சகோதரனின் குறையை மறைப்பானோ அல்லாஹ் அவனுடைய குறையை நாளை மறுமையில் மறைப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை எண்ணி பாருங்கள். எத்தனையோ நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த பாவத்தை நான் செய்தேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எங்கே செய்தீர்கள், யாரோடு செய்தீர்கள், எதற்கு செய்தீர்கள் என்று யார் முன்னிலையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர் விசாரித்ததே கிடையாது. விபச்சாரம் செய்த குற்றத்தை கொண்டு மாஇஸ் இப்னு மாலிக் வருகிறார். அல்லாஹுடைய தூதரை விபச்சாரம் செய்து விட்டேன் என்று நபித்தோழர்களுக்கு முன்னிலையில் அறிவிக்கிறார். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மாஇஸ் பைத்தியம் பிடித்து விட்டதா என்று பாருங்கள், மாஇஸ் மதுவில் இருக்கிறாரா என்று பாருங்கள் என்று அவருடைய பாவத்தை மறைக்க நினைத்தார்கள். ஆனால் மாஇஸ் தண்டனைக்காக வெளிப்படுத்தினார். தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அவர் ஓடுகிறார், அவருடைய ஆடை விலகுகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு நபித்தோழரை பார்த்து கேட்டார்கள், தோழரே, அவருடைய ஆடை விலகும் போது அதை நீ மறைத்திருக்க வேண்டாமா என்று. அல்லாஹ் அக்பர்.
அவர் ஓடும்போது அவரை விட்டிருக்க வேண்டாமா என்று அல்லாஹுடைய தூதர் மறைப்பதை விரும்பினார்கள். யார் என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹுடைய தூதர் அவரிடத்திலே துருவி துருவி விசாரித்தது கிடையாது. அவர்களாக வெளியே வந்து பாவ மன்னிப்பை கேட்டு பாவத்திற்குரிய தண்டனையை சாட்சியோடு நிரூபித்தால் மட்டும்தான் அல்லாஹுடைய தூதர் தண்டனையை கொடுப்பார்கள். இல்லை என்றால் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், சென்று விடு என்று அனுப்பிவிடுவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பினார்கள், நேசித்தார்கள், செயல்படுத்தினார்கள், பிறருக்கும் அறிவித்தார்கள். என் சமூகமே, பிறருடைய குறையில் நீங்கள் துருவி துருவி ஆராயாதீர்கள். அல்லாஹ் மறைத்த குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். நீங்களும் மனிதர்கள்தான், அவர்களும் மனிதர்கள்தான். உங்களுக்கும் குறை இருக்கும், அவர்களுக்கும் குறை இருக்கும். பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதீர்கள். யாருடைய குறையை ஒருவர் துருவி துருவி ஆராய்வாரோ அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை பின்தொடர்வான். அல்லாஹ் அவருடைய குறையில் அவரை பின்தொடர்ந்தால் அல்லாஹ் அவரை அவருடைய வீட்டின் மத்தியிலேயே அல்லாஹ் இழிவுபடுத்துவான். உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மக்களுக்கு முன்னால் வெளிப்படுத்தி உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் நீக்குகிறான் என்றால் நீங்கள் செய்த பாவத்தில் மேன்மையான பாவத்திற்குரிய தண்டனை அது. அது என்ன பாவம்? நீங்கள் பிறருடைய குறையில் மூழ்கி இருப்பீர்கள், பிறருடைய குறையை மறைக்காமல் இருப்பீர்கள். இந்த பாவத்தை செய்பவனை அல்லாஹ் அவனுடைய குறையை வெளிப்படுத்துவான். யார் ஒருவர் பிறருடைய மானத்தை பாதுகாத்து அவருடைய குறையை மறைப்பாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். ஏன்? ஒரு முஃமினுடைய மானம், ஒரு முஃமினுடைய கண்ணியம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தை விடவும் பெரியது. கஅபாவை பார்த்து சொன்னார்கள், கஅபா நீ மேலானதுதான், ஆனால் உன்னை விட மேலானது ஒரு முஃமினுடைய மானம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அதனால் தான் சொன்னார்கள், யார் ஒரு சகோதரனின் குறையை தன்னை விட்டு திருப்பி விடுவானோ அல்லாஹ் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து திருப்பி விடுகிறான் என்று. சுப்ஹானல்லாஹ். ஒருவர் ஒருவரை பற்றி பேச வருகிறார், ஒருவருடைய குறையை சொல்கிறார், ஒருவருடைய மானத்தை அவர் இப்படி செய்தார், அப்படி செய்தார், அந்த நிமிடத்தில் செய்தார், அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் என்று ஒருவரிடத்திலே ஒருவரை பற்றி பேச வருகிறார். அப்போது அவர் அதை தடுத்து கொண்டால் எனக்கு இது தேவையற்ற செயல். அடியானுக்கும் அல்லாவிற்கும் உள்ள தொடர்பு அது. அவன் பாவம் செய்தால் அவன் மறைப்பான், அவன் மன்னிப்பான். அவன் மறைத்திருக்கிறான், நீ வெளிப்படுத்த வருகிறாய், என்னை விட்டு விலகிவிடு என்று அவரை தடுத்து கொண்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? என்ன செய்வான்? அல்லாஹ் நரகத்திலிருந்து இவருடைய முகத்தை அல்லாஹ் தடுத்துக் கொள்வான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீளமான விவரிக்கக்கூடிய நிகழ்வுகள் அதெல்லாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவரை நேசிக்கிறான். அவர் யார்? பிறர் செய்யக்கூடிய பாவங்களை மறைக்கக்கூடியவரே. அல்லாஹ் மறைத்திருக்கிறான், நானும் மறைக்கிறேன். நான் என் மானம் வெளிப்படுவதை விரும்ப மாட்டேன். அதுபோல் பிறருடைய மானத்தை ஒரு காலும் என் உயிர் உள்ளவரை என் நாவுகள் வெளிப்படுத்தாது என்ற உறுதியோடு, கண்ணியத்தோடு, மானத்தோடு, அல்லாஹ் கொடுத்த வீரத்தோடு வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான்.
உறுதியேற்றுக் கொள்ளுங்கள். ஒரு காலும் ஒரு காலும் இந்த உலகம் இருக்கும் வரையிலும், எம் உயிர் இருக்கும் வரையிலும் யாருடைய மானத்தை பற்றிய செய்திகளையும் என் நாவுகள் வெளிப்படுத்தாது. என் குறையை நான் பின்தொடர்வேன், பிறருடைய குறை எனக்கு தேவையில்லை. அல்லாஹ் அதை மறைப்பான், அவர்களை நாடினால் மன்னிப்பான் என்று தன்னை பார்க்கக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். அஸ்ஸலாமு.